செல்வத்தை பார்த்தவுடன், சொத்தை பார்த்தவுடன், சுகத்தை பார்த்தவுடன், கஜானாவினுடைய கதவுகள் திறந்தவுடன் இவர் எந்த மார்க்கத்தை சொல்வதற்காக அல்லாஹு தாலா நாணத்தை கொடுத்தானோ, கல்வியை கொடுத்திருந்தானோ, அந்த கஜானாவினுடைய கதவுகள் திறந்தவுடன் இவருடைய நாணமெல்லாம் அடை. எங்களுக்கு ஹிதாயத்து கிடைத்து கிடைத்ததற்கு பிறகு, நாங்கள் நேர்வழிக்கு சென்றதற்கு பிறகு எங்கள் உள்ளத்தை தடம் புரள செய்து விடாதே. தண்டவாளத்தில் ரயில் ஓடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் தான் அது செல்ல வேண்டிய இடத்திற்கு போய் செல்லும். தண்டவாளத்தில் இருந்து ஒரு அடி கீழே நகண்டு விட்டது என்று சொன்னால், விழுந்து விட்டது என்று சொன்னால் அது அந்த இடத்திலேயே நின்றுவிடும் என்பதுதான் நிதர்சன உண்மை. வண்டிகள் சக்கரங்களிலே சுழ வண்டிகளுக்கு சேர்ந்து சுழன்று கொண்டிருக்கும் காலமெல்லாம் தான் அது போய் சேர வேண்டிய தூரத்தை போய் சேர. ஒரு சக்கரம் வண்டியிலே இருந்து கலண்டு தானாக ஓடி விழுந்து விட்டது என்று சொன்னால் அது அந்த இடத்திலேயே நின்றுவிடும் என்பதுதான் வாழ்வின் நிதர்சன உண்மை. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்வில் ஒரு முறையேனும் கஅபத்துல்லாவிற்கு சென்று மக்கமா நகரை தரிசித்து கஅபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தராவிக தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா சூரத்துல் அல் அன்ஆம். அல் அன்ஆம் என்று சொன்னால் கால்நடைகள் என்று அர்த்தம். ஆடு, மாடு, ஒட்டகம், குதிரை போன்ற கால்நடை பிராணிகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு சூரா. இதுவெல்லாம் திருக்குரான் ஷரீஃபிலே இருக்கிறதா என்று பிறமத சகோதரர்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு கால்நடைகள் என்று ஒரு பெயர் தாங்கிய ஒரு பெயரை கொண்ட ஒரு சூறாவை அல்லாஹு தாலா இன்றைய தினம் ஓத இன்றைய தினம் ஓதப்பட்ட தராவிக தொழுகையிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். சூரா அல் அன்ஆம். அன்ஆம் என்று சொன்னால் கால்நடைகள். இந்த சூறாவிலே ஏழாவது அத்தியாயமாக திருக்குரான் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூரா. மனிதனுக்கு உணவு, உறைவிடம், இடம், தங்குவதற்கு இடம், உடுத்துவதற்கு உடை, அதுபோன்று உண்ண உணவு, இவைகளெல்லாம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த உணவிலே சைவமும் இருக்கிறது, அசைவமும் இருக்கிறது. சைவம் பெரிதா அசைவம் பெரிதா, அல்லது சைவம் சிறந்ததா அசைவம் சிறந்ததா என்றெல்லாம் நமக்கு மத்தியிலே இன்றைக்கல்ல பல நூற்றாண்டுகளாக மனிதன் படித்த காலத்திலே இருந்தே பேசிக்கொண்டிருக்கின்றான்.
சைவம்தான் பெரிதென்று ஒரு வகையினரும் அசைவமும் உடலுக்கு நல்லது என்று ஒரு சாராரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குர்ஆன் சொல்லும் பொழுது இறைவனுடைய திருப்பெயரால் அறுக்கப்பட்ட மாமிசங்கள் உங்களுக்கு ஆகுமானதாக இருக்கிறது. அந்த மாமிசங்களிலே எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது என்பதை சொல்லக்கூடிய ஒரு சூறாவும் இந்த சூறாவாக இருக்கிறது. மினல் லஅனிஸ்னைன் சமானியத்த மினல் லஅனிஸ்னைன் வ மினல் மஅசிஸ்னைன். செம்மறி ஆடுகளிலே ஆண்களில் இரண்டும் பெண்களில் இரண்டும், வெள்ளாடுகளிலே ஆண்கள் பெண்கள், இப்படி எட்டு வகையான கால்நடைகள் உயிரினங்கள் உயிரினை பிராணிகள் உங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஆகுமாக்கப்பட்டதாக இருக்கிறது. அவைகளை நீங்கள் குர்பானியும் கொடுக்கலாம், அல்லாஹுவிற்காக அறுத்து பலியிடவும் செய்யலாம், அவைகளை நீங்கள் உண்ணவும் செய்யலாம் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். வமினல் பக்கரஸ்னைன் வமினல் இபிலிஸ்னைன், மாடுகள் இருக்கிறது. இன்னைக்கு சில நபர்கள் மாடுகளை பற்றி பேசும்போது கூட இந்தியாவிலே மிகப்பெரிய விஷயமாக அது கருப்பொருளாக பேசப்பட்டு வருகிறது. அவைகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது அவைகளை நீங்கள் உண்ணவும் செய்யலாம், அல்லாஹுனுடைய திருப்பெயரால் அவைகளை குர்பானி கொடுக்கவும் செய்யலாம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூரா இன்றைய தினம் சூரத்துல் அல் அன்ஆம் ஓதப்பட்டது. ஒரு காலகட்டம் இன்றைக்கு அரபு நாடுகள் பெட்ரோல்களிலே மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பெட்ரோல்கள் இல்லாத, பெட்ரோல் டீசல் இல்லாத, அதே போன்று மோட்டார் வாகனங்கள் இல்லாத காலகட்டங்களிலே கால்நடை பிராணிகள் தான் நம்முடைய வாகனங்களாக பயன்பட்டது. இன்னைக்கு தான் பெட்ரோல்லாம் இருக்குது. அரபு நாடுகள் இருக்கட்டும், அரபு நாடுகளிலே பெட்ரோல்கள் டீசல் எல்லாம் தோண்டி மண்ணிலே இருந்து எடுப்பதற்கு முந்தைய காலகட்டங்களிலே மோட்டார் என்ற அந்த வாகனம் ஹென்ரியால் கண்டுபிடிப்பதற்கு முன்னால், விஞ்ஞானிகள் சயின்டிஸ்டுகள் மோட்டார்களை கண்டுபிடிப்பதற்கு முன்னால் ஒட்டகமும் குதிரையும் தான் மனிதனுடைய வாகனங்களாக இருந்தது. ஒரு ஊரை கடக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாடு நகரத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒட்டகம் இல்லை என்று சொன்னால், குதிரை இல்லை என்று சொன்னால் நம்மால் கடக்க முடியாது என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. இந்தியா போன்ற தமிழ்நாடு போன்ற கலாச்சாரம் மிகுந்த ஒரு ஊர்களிலே மாட்டு வண்டி தான் அன்றைய காலகட்டங்களிலே, மோட்டார் இல்லாத காலகட்டங்களிலே மாட்டு வண்டியை பயன்படுத்தித்தான் ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு மிகப்பெரிய சுமைகளை சுமந்து செல்வது. இன்றைக்கும் கூட மோட்டார் கண்டுபிடிக்கப்பட்டு பல நூற்றாண்டுகள் கடந்ததற்கு பிறகு இன்றைய காலகட்டங்களிலே நம்முடைய ஊர்களிலே வயல்களை உழுவதற்கு கூட ஆடு மாடுகள் தான் பயன்படுத்தப்படுகிறது. மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய காளை மாடுகள் ஏக்கர் கணக்கிலே வயலை உழுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த உயிரினங்களை பற்றி, கால்நடைகளை பற்றித்தான் இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவிலே அவைகள் எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த சூறாவில் ஒரு முக்கியமான வரலாற்று செய்தி ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதரை அல்லாஹு தஆலா நாய்க்கு ஒப்பிட்டு சொல்கிறான். ஒரு மனிதரை ஒரு தனி மனிதனை அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே அவன் நாய்க்கு ஒப்பானவன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த நாய் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஏதேனும் அதற்கு நீங்கள் உணவு கொடுத்தால் அதனிடத்திலே விசுவாசத்தோடு நடந்து கொண்டால் நாக்கை தொங்க விட்டு கொண்டு உங்களிடத்திலே வரும். அதே போன்று அதை விரட்டி அடித்தாலும் உங்களை சுற்றி சுற்றியே அது நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். மூசா நபியினுடைய காலத்திலே பல் ஆமுன் பாஊரா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மார்க்க அறிஞர். இன்னைக்கு குரானை மனப்பாடம் செய்த ஹாஃபில்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். எல்லா பள்ளிவாசல், நம்ம ஊரிலேயே பதினஞ்சு இருபது பள்ளிவாசல்ல ஹாஃபில்கள் குரானை மனப்பாடமாக ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். முழு குரானை முப்பது ஜுசுவையும். மூசா நபிக்கு இறக்கி வைக்கப்பட்ட தௌராத் வேதத்தை முழு முழுவதுமாக மனப்பாடம் செய்தவர்கள், தௌராத் வேதத்தினுடைய முழு மனப்பாட பகுதியையும் மனதிலே தாங்கியவர்கள் நான்கே நான்கு நபர்கள் தான். அதுல ஒரு ஆள் தான் பல் ஆமன் பாஉரா என்ற அந்த மனிதர். அவர் தௌராத் முழுவதையும் மனப்பாடம் செய்த அந்த காலகட்டத்தில் தௌராத்தினுடைய ஹாபிசாவாக இருந்தார். அப்போ அவர் எப்படிப்பட்டவர், எப்படி மதிக்கப்பட்டிருப்பார்? மூசா நபிக்கு இறங்கிய வேதத்தை நாலே நாலு பேர் தான் மனப்பாடம் பண்ணாங்க. அதுல ஒரு ஆள் மூசா நபிக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியவர். அவங்கள அந்த மூசா நபிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய மார்க்க அறிஞர் பல் ஆமன் பாவுரா. அல்லாஹு தஆலா அவர்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹு தஆலா அவருக்கு மிகப்பெரிய நாணத்தை கொடுத்திருந்தான், கல்வியை கொடுத்திருந்தான். அவர் ஒரு துறவியாக இருந்தார். அவர் ஒரு துறவியாக, எதையுமே விரும்பாதவராக ஆரம்பத்திலே இருந்தார். அப்படி இருக்கும்போது அல்லாஹு தஆலா அவருக்கு இஸ்முல் ஆலமை கற்றுக் கொடுத்தான். இஸ்முல் ஆலம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெயர்கள் தாங்கிய ஒரு பெயர்கள், பெயருடைய பட்டியல்கள், அதை ஃபுல்லா அவர் மனப்பாடமா ஓதுவார். அப்படி அந்த இஸ்முல் ஆலமை அவர் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்தால் அந்த துவா மறுக்கப்படாது. உடனே எல்லாரும் போய் பல்லாமுன் பாவுராவை சந்திச்சு எங்களுக்காக துவா செய்யுங்க, நல்ல விஷயத்தை சொல்லி, எனக்கு குழந்தை பிறக்கணும், என்னுடைய மகளுக்கு திருமணம் முடியணும், எங்க ஊர்ல மழை பெய்யணும், இல்லை எங்க நாட்டுல நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றையா சொல்லி சொல்லி அந்த பல்லாமன் பாவுராட்ட போய் துவா செய்வாங்க. அவரு இஸ்முல் அலமை ஓதி நல்ல விஷயத்திற்காக, மனிதர்களுடைய நலனுக்காக, மனிதர்கள் கேட்கக்கூடிய விஷயத்திற்காக அவர் துவா செய்வார். இது அவருடைய வளமையாக இருந்தது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவரை மதியன் நாட்டுக்கு அனுப்புறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கதானே இருந்தாங்க ஆரம்பத்துல. மதியன் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்ட ஒரு நாட்டினுடைய பெயர் தான் மதியன் தேசம். அந்த ஊருக்கு அனுப்பிட்டு அங்க போய் மன்னன்ட்ட போய் சொல்லி அவரை இஸ்லாத்துக்கு வர சொல்லுங்க. இவங்க ஃபிரௌன்ட்ட இஸ்லாத்தை சொல்லிட்டு இருக்காங்க. பல்லாமன் பாவுராவை எங்க அனுப்பி வைக்கிறாங்க? மதியன் நாட்டுக்கு அனுப்பி வச்சு நீங்க அங்க இஸ்லாத்தை சொல்லி அந்த மன்னரை இஸ்லாத்துக்குள்ள கூட்டுவாங்கன்னு சொன்ன உடனே இவர் போறாரு. பல்லாமன் பாவுரா அங்க போய் இஸ்லாத்தை சொல்லலான்னு போன உடனே மன்னர் பார்த்தாரு, இவர் நம்மளை திருப்புறதுக்கு வந்திருக்காரு, நம்ம வழியை மாத்திருவார் போல தெரியுது, நம்ம இதுவரைக்கும் அரசரா மன்னரா இருந்துகிட்டு இருக்கோம், நம்மளையே இவர் மாத்தி விட்டாலும் உத்துருவா விட்டுருவார் போல தெரியுதுன்ட்டு செல்வம் பொண்ணு பொருள் அவருக்கு கண்ணு முன்னாடி கஜானாவை திறந்து காட்டுறாரு. அந்த மதியன் நாட்டினுடைய மன்னர், இந்த அருக்கு பாரு கஜானா, என்ன வேணுமோ அள்ளிக்க, என்ன வேணுமோ எடுத்துக்க, ஆனா இந்த வேலையை மட்டும் என்கிட்ட வச்சுக்காது. எந்த வேலையை? இஸ்லாத்துக்குள்ள நீ வா, அல்லாஹ்வை ஏத்துக்க, இறைவன் ஒருவன் தான் இப்படிங்கிற இந்த விஷயத்தை மட்டும் என்கிட்ட சொல்லாத. ஆனா இந்த இருக்கு பாரு கஜானா, இதுல இருந்து எது வேணுமோ நீ அள்ளிக்க, ஆனா இதோடு விட்டு இந்த மார்க்க பிரச்சாரத்தை என்கிட்ட செய்யற வேலையெல்லாம் நீ எனக்கு வச்சுக்க கூடாது அப்படின்னு அவர் சொன்ன உடனே மார்க்க பிரச்சாரத்தை இவர் கைவிட்டு விட்டார் என்று திருக்குரான் ஷரீப் சொல்கிறார். செல்வத்தை பார்த்தவுடன், சொத்தை பார்த்தவுடன், சுகத்தை பார்த்தவுடன், கஜானாவினுடைய கதவுகள் திறந்தவுடன் இவர் எந்த மார்க்கத்தை சொல்வதற்காக அல்லாஹு தாலா நாணத்தை கொடுத்தானோ, கல்வியை கொடுத்திருந்தானோ, அந்த கஜானாவினுடைய கதவுகள் திறந்தவுடன் இவருடைய நாணமெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது. இதோ இது எனக்கு போதும் என்று சொல்லிவிட்டாரே, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாய்க்கு ஒப்பானவர், நாக்கை தொங்க விட்டு விட்டாரே என்று பல்ஆமுன் பாவுராவை பார்த்து திருக்குரான் ஷரீப் சொல்லுகிறது. இன்னொரு விளக்கம் இதே ஆயத்திற்கு சொல்வார்கள். இவர் ஜெருசலம் பகுதியிலே தான் வாழ்ந்தார். யமன் அது போன்ற அரபு தேசத்திலே தான் இவர் இருந்து கொண்டிருந்தார். அப்படி ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய மூசா நபி இவங்களெல்லாம் அந்த மிஸ்ரு தேசம், மிஸ்ரு நாட்டில தான் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இப்ப ஜெருசலத்துல இவருடைய சொந்தக்காரங்கள் எல்லாம் ஒரு தடவை பல்லாமுன் பாவராய் கூப்பிட்டு ஒரு துவா செய்ய சொல்றாங்க. என்ன துவா? இதுவரைக்கும் எனக்கு குழந்தையத்தா எங்க வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படின்னு துவா செஞ்சாங்க. அது தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை, அது அல்லாட்ட கேட்கலாம். இப்போ இவங்க என்ன துவாவை கேட்கிறாங்க? பலாமன் பாவுராவனுடைய சொந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு, நம்ம ஊர் ஜெருசலம் இன்னைக்கு என்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கா இல்லையா, பாலஸ்தீன பிரச்சனை நடக்கா இல்லையா, அந்த ஊர்ல இப்ப துவா செய்ய சொல்றாங்க. என்ன துவா செய்ய சொல்றாங்க? பலாமன் பாவுராட்ட போய் மூசா பெரிய படையெல்லாம் ஏற்பாடு பண்றாரு. மூசா பெரிய படையெல்லாம் வச்சிருக்காரு. அவரு நிறைய ஆட்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டாரு போல தெரியுது. அவரு நம்மள்ட்ட வந்து மோதுறதுக்கு முன்னாடி மூசாவினுடைய படைகள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. யார்கிட்ட சொல்றாங்க? எந்த மூசா நபி இடத்திலே நாணத்தை பெற்றுக்கொண்டாரோ, எந்த மூசா நபிக்கு இறங்கிய தௌராத் வேதத்தை தன்னுள் மனப்பாடமாக்கி கொண்டாரோ, அவரிடத்துல போய் பலாமன் பாவர் இடத்துல போய் மூசா நபிக்கு எதிராக நீங்கள் துவா செய்யுங்க. அவருடைய படை ஜெருசலத்துக்குள்ள வரக்கூடாது, இங்க நம்மளை வந்து அவர் ஆட்சி பண்ணக்கூடாது. ஜெருசலத்திற்குள் அவர் நுழைவதற்கு முன்னால் அவருடைய படைக்கு எதிராக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று இவரை அழுத்தி கொண்டே இருக்கிறார்கள், அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இவருடைய உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரங்கள்லாம் இவர் எல் இவர் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப நாளா தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு எல்லை மீறி போய் அப்போவும் அவர்கள் சொத்தம் சொத்தையும் சுகத்தையும் செல்வத்தையும் இவருடைய கண்களுக்கு முன்னால் காட்டுகிறார்கள். உடனே அல்லாஹ் குடத்துல கையேந்தி துவா செய்ய ஆரம்பிக்கிறார். யாருக்காக? யாருக்கு எதிராக? மூசா நபிக்கு எதிராக அல்லாஹ் குடத்திலே துவா செய்கிறார். இறைவா, மூசா நபியினுடைய படைகளை அழித்து விடு. நன்மைக்கு எதிராக என்றைக்குமே நாம் துவா செய்ய கைகளை ஏந்தக்கூடாது. நல்லதுக்கு எதிராக, நன்மைக்கு எதிராக, இறைவனுக்கு எதிராக, அல்லாஹுவிற்கு எதிராக, அல்லாஹுடைய வேதத்திற்கு எதிராக, அல்லாஹுடைய திக்ருக்கு எதிராக, அல்லாஹ் எந்த விஷயத்தை ஏவுகிறானோ அந்த விஷயத்துக்கு எதிராக நாம் அல்லாஹ்விடத்திலேயே கரமேந்தி துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது மட்டுமல்ல, யார் அப்படி துவா செய்கிறாரோ அவரை ஒன்றுமில்லாமலும் ஆக்கி விடுவான், அவரை ஒன்றுமில்லாமலும் ஆக்கி விடுவான். நன்மைக்கு எதிராக நாம் ஒருபோதும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த கூடாது. நல்லவர்களுக்கு எதிராக ஒருபோதும் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய கையேந்த கூடாது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் எதை நமக்கு கட்டளையாக்கி இருக்கின்றானோ, அல்லாஹ் எதை நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ, அப்பொழுது மூசா நபியை பின்பற்றுவதுதான் நம் மீது கடமை. அந்த காலகட்டத்தில் அவர் அந்த நபிக்கு எதிராகவே துவா செய்கிறார், அந்த நபிக்கு எதிராகவே துவா செய்கிறார். இவருக்கு கொடுத்த நாணத்தை அல்லாஹு தஆலா பிடுங்கி விட்டார், இவரை அழித்து விட்டார். எந்த துவாவின் மூலமாக இவர் வாழ்ந்து வந்தாரோ அப்படி அவர் துவா செய்யும் போது அவருடைய நாவை அல்லாஹு தஆலா பிடுங்கி விட்டதாக திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவருடைய உடலை அல்லாஹு தஆலா அப்படியே சின்னாபின்னமாக்கி விட்டார். அவருடைய நாவு அதற்கு மேல் பேசுவதற்கு கூட முடியவில்லை. துவா செய் எந்த மூசா நபிக்கு எதிராக அவர் துவா செய்வதற்காக கரங்களை ஏந்தினாரோ, எப்படிப்பட்ட மனிதர்! மூசா நபியினுடைய அந்தஸ்திலே இருந்தவர். நான்கு நபர்கள் தௌராத் வேதத்தை மனப்பாடமாக்கிய நான்கு நபர்களிலே ஒருவராக இருந்தவர். அல்லாஹு தஆலா ஒரு அந்தஸ்தை அவருக்கு கொடுத்தார். அவர் துவா செய்தால் உடனடியாக அது நடக்கும். அப்படிப்பட்ட மனிதர் மூசா நபிக்கு எதிராக துவா செய்யலாம் என்று கரமேந்தினார். அவருடைய துவாவினுடைய பவரையும் அல்லாஹு தஆலா பிடுங்கிவிட்டார். அவருடைய உடலிலே இருந்த பவரையும் அல்லாஹு தஆலா பிடுங்கிவிட்டான் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபுக்கு விரிவுரை சொல்லக்கூடியவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இவரை பற்றி பேசக்கூடிய வசனம் இன்றைய தினம் ஓதப்பட்டது. சூரா அல் அன்ஆமிலே ஏழாவது சூராவிலே நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆயத்தை, நூத்தி எழுபத்தி ஆறாவது ஆயத்தை, நூத்தி எழுபத்தி ஏழாவது ஆயத்தை ஆகிய மூன்று ஆயத்துகளிலே பல் ஆமுன் பாவூரா என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு மார்க்க அறிஞராக இருந்து பிறகு சீர்கெட்டு போன ஒரு மார்க்க அறிஞரை பற்றி, அவர் ஏன் சீர்கெட்டு போனார் என்பதை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்ல காட்டக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம் இன்றைய தினம் சூராவிலே சூரத்துல் அல் அன்ஆமிலே ஓதப்பட்டது. அல்லாஹு தஆலா இத்தகைய சூழலை விட்டு பாதுகாக்க வேண்டும். ஹிதாயத்து கிடைத்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா ஒரு துஆவை சொல்லி காட்டுவான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா, எங்களுக்கு ஹிதாயத்து கிடைத்ததற்கு பிறகு, நாங்கள் நேர்வழிக்கு சென்றதற்கு பிறகு எங்கள் உள்ளத்தை தடம் புரள செய்து விடாதே. தண்டவாளத்தில் ரயில் ஓடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் தான் அது செல்ல வேண்டிய இடத்திற்கு போய் செல்லும். தண்டவாளத்தில் இருந்து ஒரு அடி கீழே நகண்டு விட்டது என்று சொன்னால், விழுந்து விட்டது என்று சொன்னால் அது அந்த இடத்திலேயே நின்றுவிடும் என்பதுதான் நிதர்சன உண்மை. வண்டிகள் சக்கரங்களிலே சுழ வண்டிகளுக்கு சேர்ந்து சுழன்று கொண்டிருக்கும் காலமெல்லாம் தான் அது போய் சேர வேண்டிய தூரத்தை போய் சேர. ஒரு சக்கரம் வண்டியிலே இருந்து கலண்டு தானாக ஓடி விழுந்து விட்டது என்று சொன்னால் அது அந்த இடத்திலேயே நின்றுவிடும் என்பதுதான் வாழ்வின் நிதர்சன உண்மை. எனவே நாம் வாழும் காலத்திலே எந்த ஹிதாயத்தை, எந்த இஸ்லாத்தை, எந்த மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் தந்தானோ அந்த மார்க்கத்திலே மௌத்து வரை நிலைத்திருக்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார், யா அல்லாஹ் என்னை முஸ்லீமாக மரணிக்க செய், வத்தவஃபனி முஸ்லிமா யார் செய்தா? யூசுப் அலைஹி வஸலாத்து வஸலாம். எந்த பெண்கள் யூசுப் நபியுடைய மனதை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தார்களோ, சிறைச்சாலை அவர்களை வனவாசமாக தேர்ந்தெடுத்து கொண்டதோ, அப்படிப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க, இறைவா மௌத்தாகக்கூடிய நேரத்தில் நீ முஸ்லீமாக மௌத்தாக்கி. அப்போ வரைக்கும் கூட ஷைத்தான் நம்முடைய மனதை பிறழச் செய்து கொண்டே இருப்பான், வழிதவரச் செய்து கொண்டே இருப்பான். பல்லாமுன் பாவூராவுடைய நிலை யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகிறது. மௌத்து வரை இஸ்லாத்திலே இருந்து இஸ்லாமிய செயல்களை, இஸ்லாத்தினுடைய இபாதத்துகளை செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.